ஒரு ஏழை பெண்ணோட முழு திருமண உதவியையும் என்னோட மாமியை எடுத்து ஃபுல்லா செய்ய போறாங்க அப்படிங்கிற செய்தி என்னோட காதுக்கு வந்தது. ஒரு பொண்ணுக்கு இந்த காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். என்னதான் ஒரு பொண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது அப்படிங்கிறது இந்த உலக வாழ்க்கையில ஒரு சில பேருக்கு கஷ்டமா இருந்தாலும், ஒரு நல்ல விஷயத்தை நல்லபடியா செஞ்சு முடிக்க இந்த உலக வாழ்க்கையில யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இறைவன் நிச்சயமா மறுமை வாழ்க்கையில ஒரு பெரிய கூலியை கொடுப்பான். இதை யாராலையுமே மறுக்க முடியாது. தானாவே முன் வந்து இப்படி ஒரு நல்ல விஷயத்தை அவங்க எடுத்து செய்யறதுக்கு நானும் என்னோட சிஸ்டர் சாஜிதாவான் அவங்களும் இவங்களை என்கரேஜ் பண்ற விதமா எங்களால முடிஞ்ச சப்போர்ட்டையும் நாங்க இவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். இந்த உலகத்துல எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஒரு நல்லது செய்ய போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்னால முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணி அவங்களை என்கரேஜ் பண்றது பர்சனலாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னதான் நாங்க தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்களை கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நம்மளோட ஒரு சில வீடியோஸ்க்கு எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு நேரம் இல்லாததுனால என்னோட டீம்ல யாரால முழுக்க முழுக்க வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னால தான். நான் மனசுல என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த செயல்கள்லாம் சீக்கிரமா ஈஸியாவே நடந்துருது. ஆனா அதை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய என்னோட எல்லா ஃபாலோவர்ஸ்க்கும் வீடியோ மூலியமா அப்டேட் பண்றதுக்கு முழுக்க முழுக்க லேட் ஆகுறது என்னால தான். நான் இதுவரையும் நேர்ல போய் மீட் பண்ண என்னோட நிறைய ஃபாலோவர்ஸ் ப்ரோ என்னோட வீடியோ எப்போ வரும், என்னோட வீடியோ எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களோட வீடியோஸ்லாம் நம்மளோட எடிட்டர் ரெடி பண்ணி ரெடியா தான் வச்சிருக்காங்க. ஆனா நான் ஃப்ரீயா இருக்கும்போது வாய்ஸ் ஓவர் கொடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா உங்க எல்லாரோட வீடியோவுமே ரிலீஸ் ஆயிரும். உங்களோட வீடியோஸ் லேட்டா ரிலீஸ் ஆகிறதுக்கு என்னோட டீம்ல இருக்கக்கூடிய யாராவது டிலே பண்றாங்களா அப்படின்னு யாரும் அவங்கள தயவு செஞ்சு தப்பா நினைச்சிடாதீங்க. என்னால தான் டிலே ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எப்போ நம்ம ஒரு வேலை செய்யும்போது நம்ம தவற உணர்ந்து நம்ம ஒத்துக்கிறோமோ நம்ம வளர்ச்சி எவனுமே தடுக்க முடியாது.